அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம காஞ்சிபுரம் ஐயா மருத்துவர் ஐயா, பாரம்பரிய சித்த மருத்துவங்க ஐயா இருக்காங்க. அவங்களுடைய பேர் வந்து சாது குமார காளத்தி ஐயா. வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஆ, அந்த கபம் கபம் சம்பந்தமான வியாதிக்குண்டான மருத்துவம் ஆ ஆமாம்.
இப்போது கபம் சம்பந்தமான வியாதியை பற்றி நாம் சிந்திக்கப் போகின்றோம். ஒரு மனிதனுக்கு வாத பித்த கபம் இயற்கையிலே இதனால் படைக்கப்பட்டது.
ம் ஆமாம்.
மிகினும் குறையினும் மே நோய் செய்யும் மேலோட்டம் மூன்று என்று மருத்துவம் கூறுகிறது.
ம் ம்
வாதம் மிகுந்தாலும் பித்தம் மிகுந்தாலும் கபம் மிகுந்தாலும் இல்லை அது அளவிலே குறைந்தாலும் நோய் செய்யும்.
ம் ம் ம்
வாதம் நான்கு பங்கு, பித்தம் இரண்டு பங்கு, கபம் ஒரு பங்கு என்ற அளவிலே இருந்தால் அவனுக்கு ஆரோக்கியம் முழுசாக கிடைக்கும் என்று மருத்துவம் கூறுகிறது.
ம் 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 ம்
ஆகவே கபம் வருவது இயற்கை.
ம்
அந்த கப நோய்க்கு திரிகடுகு சூரணமே அருமையான மருந்து.
ம் ம்
திரிகடுகு பன்னெண்டு வியாதிகளை போக்கக்கூடிய ஒரு மருந்து.
ம் அது அது எங்கே ம நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கணுங்களா?
ஆ, மருந்துகளிலே இருக்கிறது.
ம்
சுக்கு மிளகு திப்பிலி வாங்கி நாமே அரைத்து ஜலித்து மூன்றையும் ஒன்றா கலந்து வைத்துக்கொண்டு அது திரிகடுகு சூரணமாக மாறும்.
ஆ அது அது அளவு முறை ஏதாவது இருக்குங்களாங்கய்யா? சுக்கு ஓ, சம அளவு.
அளவு சம அளவு சேர்க்க வேண்டும்.
இது இது எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு மூணு ஒரே சம அளவு எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம், மூன்றும் சம அளவாக கலந்து அரைத்து ஜலித்து வைத்துக்கொண்டு அதை காலை மாலை வெந்நீரிலே
ஆ ஆ ஆ ஆ
திரிகடுகு பெருமானம் என்னும், அதாவது நான்கு சிட்டிகை அளவு.
ஆ இந்த கபம்ங்கிறது எந்தெந்த மாதிரி வியாதியை உண்டாக்குங்கய்யா?
கபம் வந்து ஒரு மனிதனுக்கு தொண்டையிலே வரக்கூடியது கபம்.
ஆ ம் ம்
கபம் வந்தால் கோழை கட்டும், இருமல் சளி ஏற்படும், கபத்தினால் உடல் வலி ஏற்படும்.
ம் ம் ம்
அந்த கபம் வந்தால் அதிகமான கப சரீரம் உடையவர்களுக்கு கை கால் உடம்பு எல்லாம் வேர்த்து கொட்டும்.
ம் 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 ஓ ம்
எப்போதும் குளித்தது போலவே இருப்பார்கள். அவர்கள் ரத்தத்திலே போதுமான அளவுக்கு உத்தம் இருக்காது, சீதளம் பரவி இருக்கும்.
ம் ம்
அது சீதள தேகம் என்றும் சொல்லுவார்கள்.
ம்
அதில் அந்த மாதிரி உடைய பிள்ளைகளுக்கோ பெரியவர்களுக்கோ திரிகடுகு சூர்ணம் தினந்தோறும் நாலு சிட்டிகை வெந்நீர் சாப்பிட்டு வரலாம்.
ம் ம் ம்
அல்லது ஒரு சிட்டிகை அளவு தேநீர் சாப்பிட்டு வந்தாலும் சிறந்த பலன் கிடைக்கும்.
ம் ம் ம்
ஒரு மனிதன் வாழ்நாள் பூராவும் தொடர்ந்து இறக்கும் வரை சாப்பிடக்கூடிய ஒரு மருத்துவம் மருந்து திரிகடுகு சூரணமாகும்.
ம் ம் ஓ, சரிங்க.
ஆகையினால திரிகடுகு கொண்டு பன்னெண்டு வியாதிகளை குணப்படுத்திக் கொள்ளலாம்.
ம் ம் ம்
ஆனால் நாம் அதை எப்போதும் வீட்டிலே வைத்துக் கொண்டு சாப்பிடுவது நல்லது.
நன்றி, நன்றிங்க, நன்றி.